தமிழ் சினிமாவில் பல அவமானங்களை தாண்டி வளர்ந்தவர் தாங்க நம்ம கேப்டன். பல தடைகளையும் சதிகளையும் சந்திச்சாருங்க விஜயகாந்த். அதையெல்லாம் தாண்டி தான் சினிமாவில் தனக்கென ஒரு இடத்தை பிடிச்சாருங்க நம்ம கேப்டன். பொதுவாகவே சினிமாவில் பல அவமானங்களை சந்தித்தவர்கள் வளர்ந்த பின்னாடி தாங்க அது போல மற்றவர்களும் நடந்து கொள்வாங்க. தான் பட்ட கஷ்டங்களையும் அவமானங்களையும் மற்றவர்களும் சந்திக்கட்டும் என்கிற கோபம் அவர்களுக்கு இருக்குங்க. சினிமாவில் பெரும்பாலானவர்கள் அப்படித்தாங்க. ஆனால் நம்ம கேப்டன் இதற்கு நேர் எதிராக இருந்தாருங்க. கேப்டன் எப்படிப்பட்டவர்னா, தான் பட்ட கஷ்டத்தை சினிமாவில் யாருமே படக்கூடாது, தான் அது போல யாருக்கிட்டையும் நடந்து கொள்ளக்கூடாது என நினைச்சாருங்க. குறிப்பாக அவரின் படப்பிடிப்பு தளத்துல யாருமே அவமானப்படக்கூடாது என்பதில் கடைசி வரையுமே உறுதியாக இருந்தாருங்க. ஒரு கட்டத்துல தன்னை ஒதுக்கியவங்களுக்குமே விஜயகாந்த் உதவியிருக்காருங்க. இயக்குனர் ஆர் சுந்தரராஜன், இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் என சில இயக்குனர்களின் இயக்கத்தில் மட்டும் தாங்க விஜயகாந்த் அதிகமாக நடிச்சிருக்காரு. இயக்குனர் மணிரத்னம், இயக்குனர் பாலச்சந்தர், இயக்குனர் பாரதி ராஜா, இயக்குனர் பாலு மகேந்திரா இவங்க மாதிரி சில இயக்குனர் பக்கம் நம்ம விஜயகாந்த் போகவே மாட்டாருங்க. அதை பத்தி நம்ம கேப்டன் கூட கவலைப்பட்டது இல்லைங்க. இந்த சம்பவத்தை உறுதிப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுங்க. அது வந்து இயக்குனர் பாலச்சந்தர் இயக்கிய திரைப்படம் தாங்க மனதில் உறுதி வேண்டும். கதையில நாயகியா சுஹாசினி நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல அவங்க ரஜினி உட்பட நடிகர்களுடன் நடனம் ஆடுவது போல ஒரு பாடல் காட்சி வருங்க. ரஜினியும் சத்யராஜும் நடனமாட சம்மதிச்சிட்டாங்க. அப்போது விஜயகாந்த் பிரேக்ல இருந்தாருங்க. அவரிடம் கேட்டதில் சம்மதிப்பாரா என்கிற தயக்கம் இயக்குனர் பாலச்சந்தருக்கு இருந்துள்ளதுங்க. மற்ற நடிகராக இருந்தால் என்னை வைத்து அவர் ஒரு படம் கூட இயக்கியது இல்லை, நான் ஏன் அவர் படத்துல சில நொடிகள் வரும் பாடல் காட்சியில நடிக்க வேணும்னு முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் பாலச்சந்தரின் உதவியாளர் விஜயகாந்தை தொடர்பு கொண்ட போது பாலச்சந்தர் சார் அவரின் ஒரு படத்தில் பாடல் நடிக்க வேண்டும் என சொன்னாரா, ஷூட்டிங் எப்போதும் சொல்லுங்க வர்றேன்னு என்று சொல்லி சூப்பரா நடிச்சு கொடுத்தாங்க. அதுதாங்க நம்ம கேப்டன். இந்த பாட்டுக்கிட்ட மகேஷ் பாபு இப்ப நடிச்சு வெளியான குண்டூர் காரம் படத்துல வர்ற பாட்டு கூட பிச்சை வாங்கினாங்க. இதுவும் அந்த பாடலுங்க.
வங்காள கடலே என்ன உன்னாச விடலே, எங்க அக்காளின் மகளே நீ முக்காலும் கெடலே, என்ன மாமான்னு தான் கொஞ்சிடணும் மானே.
இன்னைக்குள்ள காலகட்டத்தில் இப்ப நடிச்சிட்டு இருக்கிற பெரிய ஹீரோக்களை வச்சு இந்த மாதிரி ஒரு ஹிட் பாட்டு கொடுக்குறவங்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்ரா. இந்த மாதிரி அருமையான தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்போர்ட் பண்ணுங்க. எனது அருமை நண்பர்களே.